மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்று நம்மோடு இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு Damodaran Prakash.
Hero of Indian politics வந்து amit shah தான். edappadi வந்து தினமும் விஜய் கிட்ட ஃபோனில் பேசுகிறார். 117 சீட்டு வந்து அவங்களுடைய ஹையஸ்ட் டிமாண்ட் வந்து. இவர் சிஎம்மாக இருக்கும்போது டெப்டி சிஎம் வந்து பாஜக, பாஜக சிஎம்மாக இருக்கும்போது டெப்டி சிஎம் இவங்க. ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி அதிகமாக இருக்குது, முதல் இடத்துக்கு இல்லை. annamalai வந்து ஒரு பெரிய ஃபெயிலியர் பிஜேபிக்கு. தினகரன் ஷ்ரூடா annamalai யை கையில் எடுத்துடுறார். கையில் எடுத்துட்டு சசிகலாவை காலி பண்ணுறார். He is worth around 2000 to 3000 crore.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்களுடைய பேச்சு எந்த அளவுக்கு அப்படியே ஃபயரா போகுதோ அதை விட அதிகமான ஒரு தீப்பொறியை வந்து உங்களுடைய ட்வீட்டுக்கள் வந்து கிளப்பி இருக்குது. உங்களுடைய ட்வீட் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அப்படி பரபரப்பாக பேசப்பட்டிருக்குது. அப்படி இல்லை, நீங்கள் ரீசெண்டாக போட்ட ட்வீட் edappadi யார் பற்றி, முக்கியமாக amit shah வந்து திஹார் திஹார்னு சொல்லி சொல்லி அதுக்கும் edappadi யாருக்கும் என்ன சம்பந்தம், என்ன நடக்குது அதிமுகவுக்கும் amit shah வுக்கும்?
மேடம், தமிழக அரசியலை வந்து மட்டும் இல்லை, இந்திய அரசியலையே இன்னைக்கு வந்து தீர்மானிக்கிறது ஒரே ஒரு நபர் தான். அவர் நரேந்திர மோடி இல்லை, அவர் வந்து ஒரு சைடு ஆக்டர் தான். ஹீரோ ஆஃப் இந்தியன் பாலிட்டிக்ஸ் வந்து amit shah தான். அவர் தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறார். நீங்கள் அவரோட கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குஜராத்லேருந்து ஒரு கொலை வழக்குக்காக குஜராத்தில் நுழையக்கூடாதுன்னு அவரை தூக்கி யூபிக்கு அனுப்புகிறாங்க. யூபியில் வந்து அவர் காங்கிரஸோட எல்லா மெத்தடாலஜியும் ஸ்டடி பண்ணுறார். அப்போது அவர் ஸ்டடி பண்ணதோட விளைவு தான் பிஜேபி இன்னைக்கு ஆட்சியில் மூணாவது டேர்மில் இருக்குது. Complete credit goes to amit shah. அவர் தான் வந்து அது வரைக்கும் ரொம்ப சித்தாந்தவாதிகளாக நமஸ்தே சதா வச்சலே மாத்ருபூமி அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை பாடிக்கிட்டு இருந்த ஆர்எஸ்எஸ்காரங்களை கமர்ஷியல் ஆக்குறாரு. அதாவது வீட்டுக்குள்ளே கட்டுப்பட்டியாக மடிசார் கட்டின்ட்டு திவ்யமாக இருந்த மாமியை வந்து அழகாக ஜீன்ஸ் போட்டு டிஷர்ட் போட்டு சுத்த விட்டவர் amit shah. அந்த மாதிரி இருந்த பிஜேபி வந்து ஃபுல் கமர்ஷியல் ஆக்குனது வந்து amit shah.
அந்த amit shah வுடைய எல்லா ட்ரிக்கும் தான் பெருசாக வேலை செஞ்சுது. amit shah வந்து edappadi யை கூப்பிட்டு பேசுகிறாரு. அப்போது அவர் திகார்னு பேசுகிறாரு. திகார் திகார்னு ஏன் பேசுகிறாரு அப்படின்னா, அவர் edappadi யை மட்டும் கூப்பிடல பேச்சுவார்த்தைக்கு, edappadi யுடைய மிக நெருங்கிய உறவினர்களை கூப்பிடுறாரு. அங்கே வந்து வேலுமணி, IS Inbadurai, Thambidurai, இவர் CV Shanmugam, KP Munusamy, இவங்க மட்டும் போல. edappadi க்கு ரொம்ப நெருக்கமான உறவினர்கள் ஒரு 4 பேரும் போயிருக்காங்க. அவங்க போன காரு தான் அந்த பென்ட்லி கார்.
ஓ,
அபினேஷ்னு ஒரு தொழிலதிபர் வந்து தான் அவங்கள கூட்டிகிட்டு போகிறார். ஒரு பக்கம் இவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போதே அதுக்கு முன்னாடி amit shah வந்து edappadi யை தனியாக கூப்பிட்டு அவங்க உறவினர்களை வச்சு பேசுகிறார். அவங்க உறவினர்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் சம்பாதிச்ச ஊழல் பணத்தை பெங்களூருக்கு கொண்டு போயிட்டு அங்கேருந்து ஃபாரின் நாடுகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ரெக்கார்ட் ஃபுல்லாக எடுத்துட்டார் amit shah. எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இவங்கள நான் திகார் ஜெயிலுக்கு அனுப்புவா வேணாமா
இது ஒரு விதமான ஒரு த்ரெட்டு.
அப்படின்றத. இல்லை, amit shah எப்பவுமே வந்து த்ரெட்டோட தான் பேசுவார். த்ரெட் இல்லாமல் amit shah பேசவே மாட்டார். இப்போ உங்களை கூப்பிட்றாருன்னா உங்களோட பேக்கப் ஃபைல் எடுத்துருவார். ஃபைல் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படின்றத டீட்டெயிலாக வச்சுக்கிட்டு தான் பேசுவார். அப்படியே edappadi யை கூப்பிடும்பொழுது edappadi யுடைய பேக்கப் ஃபைலில் எடுக்கிறார். பேக்கப் ஃபைல் எடுத்துகிட்டு அவரோட உறவினர்கள் எல்லாரும் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத எடுக்கும்பொழுது இவங்க வந்து ஃபாரினில் இந்தியன் மணியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்திய அந்நிய செலவாணி சட்டத்தை மீறுறது மட்டும் இல்லாமல் சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தையும் மீறுறாங்க, PMLA. இந்த PMLA அடிப்படையில் என்னைக்கோ கண்டக்டர் டிரைவர் போஸ்டிங் போடுறதுக்கு லஞ்சம் வாங்கின செந்தில் பாலாஜியை தூக்கி என்னைக்கோ, அவர் இந்த ஆட்சியில் இல்லை, ஜெயலலிதா ஆட்சியில் வாங்கினதை போட்டு இந்த ஆட்சியில், அதுக்கப்புறம் edappadi ஆட்சி, அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சியில் தூக்கி உள்ளே உட்கார வைக்கிறாங்க அவரை.
ஆம்,
அவருக்கு நெஞ்சு வலி வந்து அவர் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு போய் கஷ்டப்பட்டு ரைட்டாக அவர் யூரின் போகிறது கூட எப்படி போகிறதுன்னு தெரியாமல் அவர் வந்து துடிச்சு வலியில் துடிச்சு செத்து பண்ணாங்க. அப்போது என்றைக்கோ நடந்த ஆட்சியில் லஞ்சம் வாங்கின செந்தில் பாலாஜியை யார் சொல்லி உள்ள வைக்கிறாங்க? edappadi யும் annamalai யும் சொல்லி உள்ள வைக்கிறார் amit shah. அப்போது இந்த ஆட்சியில் நீங்கள் போன ஆட்சியில் சம்பாதிச்ச காசை இந்த ஆட்சியில் நீங்கள் ஃபாரினில் முதலீடு பண்ணுறீங்க. அப்படி முதலீடு பண்ணி எந்த செந்தில் பாலாஜியை வந்து PMLA ஆக்டில் வந்து தூக்கி உள்ளே உட்கார வச்சாங்களோ அதை விட மிக மிக அதிகமான ஒரு ஆக்டில் வந்து உங்கள் நெருங்கின சொந்தக்காரங்களை ஏன் எங்களால் உள்ளே வைக்க முடியாது? இதுதான் amit shah வோட கேள்வி.
ஓகே.
ஸோ அதுக்காக தான் வந்து அந்த திகார் ஜெயில் திகார் ஜெயில்ன்ற வார்த்தையை amit shah யூஸ் பண்ணுறார்.
இது வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸ் பிரச்சனை அதை பத்தி பேசுறதுக்காகவா, இல்லைன்னா எந்த காலகட்டத்திலயும் நீங்க வந்து விட்டு கடைசி நிமிஷத்துல வெளியில கலந்துக்க கூடாது அப்படின்றதுக்காக லாக் பண்ணி வைக்கிறதுக்காகவா?
ஆமாங்க, அது என்னோட இன்னொரு ட்வீட்டில் சொல்லியிருப்பேன். edappadi வந்து தினமும் விஜய் கிட்ட ஃபோனில் பேசுகிறார். விஜய் வந்து அந்த மாதிரி ஒரு ட்ராக்கை வச்சுக்கிட்டு இருக்கார்.
இன்னொரு பக்கம் வந்து edappadi அவங்களுடைய அலையன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றது இருந்தாலுமே கூட அப்பப்போ த்ரெட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது நம்பர் ஆஃப் சீட்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஈக்குவலா வேணும் அப்படின்றதுக்கா? ஏன்னா அப்பதான் அவங்க இங்க கால் ஊன முடியும் அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக 117 சீட்டு வந்து அவங்களுடைய ஹையஸ்ட் டிமாண்ட் வந்து 117 சீட்டு.
117
நீங்கள் பாதி, நான் பாதி, நீங்கள் 2.5 வருஷம் ஆட்சி, நாங்கள் 2.5 வருஷம் ஆட்சி.
இந்த மாதிரி டாக்ஸ் போகுது.
இந்த மாதிரி டாக்ஸ் ஆல்ரெடி போயிருக்கு.
ஓ,
அது இல்லாமல் இந்த மாதிரி டாக்ஸை வந்து இனிஷியேட் பண்ணது வந்து வேலுமணி. நான் சீஃப் மினிஸ்டீரியல் கேண்டிடேட்டு,
ஓ, அவரு
அவர் சிஎம் கேண்டிடேட்டு. edappadi வந்து சிஎம் கேண்டிடேட் கிடையாது, அவர் சிஎம் கேண்டிடேட்டு. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி வந்து பாதி ஆட்சி, நான் பாதி ஆட்சி அப்படின்ற டாக்ஸை வந்து வேலுமணி கிட்ட already initiated. Velumani, Sasikala, OPS, TTV Dhinakaran, ரைட்டா? பழைய இந்த annamalai உருவாக்குன அந்த கூட்டணி, அந்த கூட்டணி ப்ளஸ் ஏடிஎம்கே. ஏடிஎம்கேல வந்து minus Edappadi, minus Edappadi ADMK plus இந்த அணி. இங்கே வந்து சிஎம் வந்து இவர், ரைட்டுங்களா? இவர் சிஎம்மாக இருக்கும்போது டெப்டி சிஎம் வந்து பாஜக, பாஜக சிஎம்மாக இருக்கும்போது டெப்டி சிஎம் இவங்க. இப்படி ஆல்ரெடி பேச்சுவார்த்தை வந்து அதிகமாக நடந்து முடிஞ்சிருச்சு. 117 சீட்ஸு இதெல்லாம் வந்து அண்ணன் annamalai யுடைய ஃபார்முலா.
117 சீட்ஸ் அவங்க வாங்குறது ஓகே, வாங்கினதுக்கு அப்புறமா அது எப்படி அவங்க மக்கள் கிட்ட போய் நிற்கும் போது எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்?
117 சீட்டு கூட்டணி ஆட்சி அப்படின்றது வந்து ஒரு காலத்தில் 1980ல் காங்கிரஸ் டிமாண்ட் பண்ணி டிஎம்கே கிட்ட வாங்கின சீட்டு.
ம்
அந்த கூட்டணி ஆட்சின்றதை வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்கல. காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி, டெல்லி மிரட்டுறது, இன்கம் டேக்ஸை வச்சு மிரட்டுறது, இதே தானே. டெல்லி காங்கிரஸ் வந்து ஈக்குவல் டு பிஜேபி தானே. பிஜேபி வந்து காங்கிரஸ் ஃபார்முலாவை அடாப்ட் பண்ணதான் amit shah வுடைய கிரேட்டஸ்ட் சக்ஸஸ் நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா. அதே ஃபார்முலாவை வந்து 1980ல் காங்கிரஸ் அடாப்ட் பண்ணி இங்கே வாங்கியிருக்கு, வாங்கி தோத்துருக்கு.
அதனால தான் அது அந்த மாதிரி ஆல்ரெடி ஒன்று நடந்திருக்கும் போது இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சாத்தியப்பட, எதுக்கு இவ்வளவு டிமாண்ட் பண்றாங்க?
எப்படி சாத்தியப்படும்னா, கர்நாடகாவில் வந்து குமாரசாமி கிட்ட அப்படி வாங்கி 2.5 இயர்ஸ் வந்து இவங்க 2.5 இயர்ஸ் குமாரசாமி அப்படின்ற மாதிரி பேக்ட் போட்டு அந்த பேக்ட் வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
அதுக்கப்புறம் ஆகலை, 2 வருஷத்துக்கு அப்புறம் ஆகலை. அந்த மாதிரி ஒரு பேக்டை வந்து இவங்க உருவாக்குறது மூலமாக ரெண்டு விஷயத்தை இவங்க சாதிக்கிறாங்க. ஒன்று வந்து பிஜேபி தான் ஃபுல் எதிர்கட்சி, ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு எதிர்கட்சி வந்து பிஜேபி.
ம். ஒரு மாநில கட்சியா வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு இது வந்துட்டாங்க அப்படின்னு.
பெரிய கட்சி, பெரிய கட்சியாக வந்து வந்துடும். தாமரை மலராதுன்ற இடத்துல தாமரை மலரும். ஸோ ரெண்டு ஆப்ஷனையும் வந்து பெருசாக அவங்க கேரி அவுட் பண்ண முடியும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஏம். அண்ட் இது என்றைக்குமே அவங்களோட ஏம் வந்து அதுதான். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, திமுகவுக்கு எதிரி வந்து நாங்கள் தான் பல பேர் கிளைம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி திமுகவுடைய எதிரி வந்து பிஜேபி தான். பிஜேபி தான் second largest party than ADMK. இப்போ வந்து ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி அதிகமாக இருக்குது, முதல் இடத்துக்கு இல்லை. முதல் இடத்துக்குள்ள யார் இருந்தாலும் அவங்கள காலி பண்ணிவிட்டு ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்களோ அவங்கள காலி பண்ணிவிட்டு நாங்கள் வரணுன்றது தான் பல அப்ளிகேஷன்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ஸோ இங்க இன்னொரு ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தீங்க சார், annamalai கிட்ட ஆல்ரெடி ராஜினாமா கடிதம் வந்து amit shah வாங்கியிருக்கிறாருன்னு. அது என்ன, அவர் தனியா கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்லி சொன்ன அதனாலயா, இல்ல என்ன விஷயத்தினால?
அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா annamalai வந்து ஒரு பெரிய ஃபெயிலியர் பிஜேபிக்கு. எப்படின்னா, annamalai வந்து அரசியலுக்கு வந்த உடனே அவரை வந்து டிடிவி தினகரன் கையில் எடுக்கிறார். ஒரு பெரிய சம் ஆஃப் அமௌண்ட் வந்து கொடுக்குறாரு. அவருக்கு என்னன்னா சசிகலாவை காலி பண்ணும் அவரோட ஏம்.
ஓகே.
அப்போது annamalai வந்து டோட்டலாக டிடிவி கிரேட்டு, சசிகலா வேஸ்ட் அப்படின்ற ப்ராபகேஷனை கொண்டு போகிறார். சசிகலாவை தான், சசிகலா கிட்ட ஒரு 1800 கோடி ரூபாய் இவர் வாங்குறாரு. யார்? நம்ம டிடிவி.
டிடி.
சசிகலாவை அப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வர்ச்சுவலாக ஏமாத்துறாரு. ஒரு தடவை மோடி வந்து ஜெயலலிதாவுடைய சாவில் சசிகலா தலையில் கை வைப்பார். அந்த கை வைக்கும்போது மோடி சொல்கிறார், நான் ஒரு 10 நிமிஷம் உங்ககிட்ட அவங்கக்கிட்ட பேசணும்னு சொல்கிறார். சொல்கிறது யார்கிட்ட சொல்கிறாருன்னா டிடிவி தினகரன்ட்ட சொல்கிறார். I want to talk to her 10 minutes அப்படின்னு. இவர் வந்து அதை சொல்லவே இல்லை, சசிகலா கிட்ட சொல்லவே இல்லை. அப்போது வந்து டிடிவி தினகரன் வந்து சசிகலா கிட்ட மோடி 10 நிமிஷம் பேசுகிறேன்னு சொல்கிறத சொல்லலை.
ஏன்?
அதுதான் தினகரன். சசிகலா வந்து மேலே வர்றத தினகரன் விரும்பலை. சொல்லன உடனே மோடிக்காக தான் சசிகலா மேலே கோவம். சசிகலா அதுக்கு மேலே அடி மேலே அடி வாங்கினதுக்கெல்லாம் காரணம், நான் என்னை பார்க்க பல பேர் வந்து காத்திருக்கிற டைமில் நான் 10 நிமிஷம் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னதை நீ மதிக்கலையா அப்படின்றதான் காரணம். இது வந்து சசிகலாவுக்கு தெரியாது. லேட்டர் ஸ்டேஜில் ஏன் என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சசிகலா கேட்கும்போது பதில் இதான் வருது. அப்போது சசிகலா சொல்லுது, நான் வந்து சத்தியமாக எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து 10 நிமிஷம் ஜெயலலிதா சாவா இருந்தான்னா என்ன இருக்குது, ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து 10 நிமிஷம் பேசுகிறாரு அப்படின்றது வந்து நான் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி திவாகர் மூலமாக சொல்லி விட்டு புரிய வைக்கிறாங்க அவங்க லேட்டர் ஸ்டேஜில். ஆனால் அதுக்குள்ளே எல்லா அடியும் நவுத்திடுறாங்க. ஒரு 1000 2000 கோடிக்கு சொத்து வந்து அட்டாச் பண்ணிடுறாங்க. இப்போ போயஸ் கார்டனில் கட்டியிருக்க வீடு கூட அட்டாச்சு தான். அப்புறம் ஏங்க எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறாங்க. அதுதான் சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் இடையே நடக்கக்கூடிய சண்டை. இதுக்கிடையிலேயே ஒரு 1800 கோடி ரூபாய் நான் எலெக்ஷனில் நிற்கிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், உங்கள் கட்சியை உங்களை வந்து பெருசாக கொண்டு வந்துடுறேன்னு வாங்கிடுறாரு. லண்டனில் இவர் ஒரு ஹோட்டல் வாங்குறாரு ஜெயலலிதா பீரியடில். அதுவே வந்து ஒரு 10,000 கோடி வரும் இன்னைக்கு ஒர்த். ஏன்னா ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு ஒரு கோல்ஃப் கிரவுண்டோடு சேர்ந்த ஹோட்டல் அது, ஹார்ட் ஆஃப் the லண்டனில். அது வந்து ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் தெரியாமல் இவர் வாங்கினாருன்றது தான் ஜெயலலிதாவும் சசிகலாவும் 10 வருஷம் ஒதுக்கி வச்சது. இவரை
ஓ, தெரிய வந்ததுக்கு அப்புறமா
தெரிய வந்ததுக்கு அப்புறம் ஒதுக்கி வைக்கிறாங்க. இவங்களுக்கே தெரியாது அந்த ஹோட்டல் இவர் வாங்கினது. 91, 96 நல்லம்ம நாயுடுவும் துக்கையாண்டியும் கேஸ் போடும்போது தான் தெரியும் இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் தினகரன் வாங்கியிருக்காரு அப்படின்ட்டு. அப்போ தான் கோவம் வந்து ஜெயலலிதா ஒதுக்கி வச்சது. அதுக்கப்புறம் வந்து இந்த குடும்பத்தில் அரசியல் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. டாக்டர் வெங்கடேஷ்க்கு அரசியல் தெரியாது, வேற யாருக்கும் அரசியல். திவாகர் வந்து அரசியலுக்கு நேரடியாக வரமாட்டார், அவரும் பேசக்கூடிய தகுதியெல்லாம் அவர் கிடையாது, அந்த மாதிரி ஆளும் கிடையாது. பேச்சு திறமை, ரைட்டா, பணம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரே ஃபிகர் வந்து சசிகலா குடும்பத்தில் தினகரன் தான்.
டிடிவி
அதனால் தினகரனை வந்து துணை பொதுச் செயலாளராக கொண்டு வந்துட்டு தினகரன் வீட்டில் வந்து edappadi பழனிசாமி காத்து கிடப்பார் சிஎம்மா.
இவர் வந்து நான் பாத்ரூமில் இருக்கேன், நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சிஎம்மோட கான்வாய் வந்து 2 மணி நேரம் அவர் வீட்டில் நிற்கும் டெய்லி. அந்த அளவுக்கு டார்ச்சர் இவர்.
இதெல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்து தான் தாங்க முடியாம கூவத்தூர் கூட.
தாங்க முடியாமல் edappadi போய் விழுந்தது யார் காலில்? amit shah காலில். amit shah காலில் edappadi விழுந்து ஓபிஎஸ்ஸை ஜாயின் பண்ணி amit shah சொன்ன உடனே நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி amit shah சொல்கிறத அப்படியே கேட்பார்ல, அவர் கூட்டிகிட்டு வந்து சேர்த்து கீத்து எல்லாத்தையும் பண்ணார் ஆடிட்டர் குருமூர்த்தி. ஸோ இந்த கேப்பில் annamalai யை இன்ட்ரடியூஸ் பண்ணுறான் அரசியலுக்கு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு. annamalai யை இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது தினகரன் ஷ்ரூடா annamalai யை கையில் எடுத்துடுறார். கையில் எடுத்துட்டு சசிகலாவை காலி பண்ணுறார். Sasikala waste, Sasikala waste, Sasikala waste அப்படின்னு சொல்கிறார். இது எந்த அளவுக்கு போகுதுன்னாமா இந்த கதை, அதிமுகவோட கூட்டணியை 2 முறை annamalai முறிக்கிறார்.
ஆமா,
அதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, டிடிவி தினகரன்.
டிடிவி.
டிடிவி தினகரன் கொடுத்த பணம்
ஓகே,
பெரிய அளவுக்கு ஃபண்டு, 100 கோடின்றாங்க, 50 கோடின்றாங்க, எத்தனை கோடியோ சரி கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் annamalai வந்து தனி ஆவர்த்தனத்துக்கு போகும்பொழுது முதல்ல போய் அவர் கூட கை கோக்குறது யாருன்னா டிடிவி தினகரன். 2 பேருக்கும் எதிரி யாரு? edappadi பழனிசாமி. edappadi பழனிசாமி யாருக்கு எதிரி? டிடிவி தினகரனுக்கும் எதிரி, annamalai க்கும் எதிரி.
annamalai க்கு. அதனாலதான் மறுபடியும் அலைன்ஸ் பண்ணோம்னா முதல்ல annamalai இருக்கக்கூடாதுன்னு
முதல்ல வந்து annamalai வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த இதை வந்து edappadi தூக்குறார்.
edappadi
ஆன்டி annamalai யோடைய ஒர்க் அவுட் தான் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் டிடிவி. edappadi ஆட்சி வந்து செகண்ட் டேர்ம் வந்திருக்கும். அந்த ஆட்சியை வந்து தோக்கடிச்சது 40 தொகுதிகளில் டிடிவி தினகரனுடைய அமமுக.
பிரிஞ்சதெல்லாம் ஸ்பிளிட் ஆயிடுச்சு ஓட்டிங். ஓகே,
18 எம்எல்ஏக்களை அவர் தூக்கிட்டு போறாரு. 40 தொகுதிகளில் அவருக்கான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, ஏடிஎம்கே இன்ஃப்ளூயன்ஸ். ஏடிஎம்கே ஓட்டு போட விடாமல் பண்ணுறாரு, தூக்குறாரு. போன பார்லிமெண்ட்டு தேர்தலில் ஏடிஎம்கே 19.5%, தினகரன் ஓபிஎஸ் சசிகலா இவங்க எல்லாரும் இணைஞ்ச ஆன்டி edappadi ஃப்ரண்ட்டு, annamalai யுடைய ஃப்ரண்ட்டு, அதில் பாமகவும் வந்துடுது. அவங்க வந்து 18%.
ரைட்டா? 10 20 18 எவ்வளோ? 38%. டிஎம்கேக்கு க்ளோஸ் அண்ட் க்ளோஸில் வந்திருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 தொகுதியாவது வின் பண்ணியிருப்பான்.
வின் பண்ணிருக்கலாம்,
ரைட்டா? அதையும் கெடுத்தது யாரு? annamalai டிடிவி நட்பு.
வெளியில எல்லாம் பேசிக்கிறது அப்படி சும்மா.
சும்மா உன்ட்ட வந்து வாங்கினார்.
annamalai ஒரு நல்ல ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா இல்ல நல்ல ஒரு பொலிட்டீஷியனா அப்படின்னு பாக்குறத விட நல்ல ஒரு பிசினஸ் மேனா இருக்கிறாரு.
நல்ல ஒரு கிரிமினல் பிஸ்னஸ்மேன் வேறு. All the business mans are criminal தான். கார்ல் மார்க்ஸ் வந்து சொல்லுவார் இல்லையா, பணக்காரன் வந்து பணம் சம்பாதிக்கிறான்னா அது வந்து உழைப்பை திருடுற பணம் தான் பணக்காரனுடைய பணம். நீங்கள் எல்லா பணக்காரன் பின்னாடியும் நீங்கள் போனீங்கன்னா அவங்க பின்னாடி திருட்டுத்தனம் இருக்கும். அது நீங்கள் சசிகலா பின்னாடி போனாலும் இருக்கும், டிடிவி தினகரன் பின்னால் போனால் இருக்கும், சசிகலா குடும்பத்து எல்லார் பின்னாடியும் இருக்கும், edappadi பின்னால் இருக்கும், ஓபிஎஸ் பின்னால் இருக்கும், யார் யார் திமுகவில் இருக்கக்கூடிய விவிவிஐபிக்கள் பின்னாடி போனாலும் திருட்டுத்தனம் தான் இருக்கும். ஸோ இது திருட்டுத்தனம் வந்து இங்கே வந்து கொஞ்சம் அதிகம். இதில் வந்து சசிகலாவை முழுக்க முழுக்க காயடிச்சு டிடிவி தினகரனோட இன்ஸ்பிரேஷனை வந்து கேரி பண்ணி இவங்க ரெண்டு பேருக்கும் எதிரியாக இருக்கக்கூடிய edappadi யை காலி பண்ணி, இதுதான் வந்து நீங்கள் சமீபத்தில் பார்த்த கடந்த 5 வருட அரசியல்.
ஓகே. ஆனா இதுல இவ்ளோ பெரிய பிளே பண்ணி இருக்கக்கூடிய annamalai ய வந்து எப்படி இவ்வளவு நாள் amit shah பார்க்காம இருந்தாரு, இவ்வளவு நாள் தெரியாம இருந்தது அப்படின்னு?
அது காரணம் பிஎல் சந்தோஷ். பிஎல் சந்தோஷ்ன்றவர் வந்து பிஜேபியுடைய ஆர்கனைசிங் செக்ரட்டரி, நேஷ்னல் செக்ரட்டரி. அவர் இப்போது பிஎல் சந்தோஷ் தான் ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் இணைக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் இப்போ ஒரு ஃபோன் பண்ணாருன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து ஹாட்லைனில் பேசுவார். அவர் ஒரு ஃபோன் பண்ணால் amit shah பேசுவார். அது இல்லாமல் ஒரு 7-8 மாநில முதல் மந்திரிகள் இருக்காங்க, அவங்க எல்லாருமே ஹாட்லைனில் பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் அந்த பிஎல் சந்தோஷ் தான் வந்து annamalai அரசியலுக்கு கொண்டு வர்றார். அவர் வந்து கர்நாடகாக்காரர். கர்நாடகாவில் வந்து நிறைய அப்போது எடியூரப்பா மினிஸ்ட்ரியிலேருந்து மினிஸ்டர்ஸோட ஹனி ட்ராப் வீடியோஸ் வந்துச்சு.
ம்.
அவங்கெல்லாம் போய் ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் தடை வாங்கி அந்த ஹனி ட்ராப் வீடியோஸ் வந்து நிறுத்தினாங்க. அந்த ஹனி ட்ராப் வீடியோஸ் எடுக்க வச்சது வந்து அண்ணன் பிஎல் சந்தோஷ். அப்போது annamalai கிட்ட பிஎல் சந்தோஷோட சீக்ரெட்ஸ் எவ்வளோ இருக்கும்? அஃப்கோர்ஸ் வீடியோ கூட இருக்கலாம். அந்த பிஎல் சந்தோஷ்ன்ற ஒரு கேரக்டரை வச்சு தான் அவர் ப்ளே பண்ணுறார். இப்போது டிடிவி தினகரனை வந்து நான் வந்து உன்னை அதிமுக பொதுச் செயலாளர் ஆக்குறேன், edappadi என்ன பொதுச் செயலாளர் ஆகுது, நான் உன்னை ஆக்குறேன், பிஎல் சந்தோஷ் மூலமாக உன்னை நான் பண்ணுறேன், சசிகலாவை வந்து நான் நோவேர் பண்ணுறேன்.
edappadi யை நான் வந்து காலி பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு ஒரு ப்ராமிஸை பண்ணிட்டு அதுக்கான வேலைகளில் annamalai ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது அவரோட சேஃப்கார்டு வந்து பிஎல் சந்தோஷ். பிஎல் சந்தோஷை மீறி மோடியாலையும் amit shah வாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது சிபி ராதாகிருஷ்ணன் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறார். சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, annamalai வந்து ஒரு பிக் கேஸ் பேக். annamalai சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து 20 கான்ஸ்டிடுவன்சிலாம் ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டில் அப்படின்னுட்டு அவரும் வெங்கையா நாயுடுவும் சேர்ந்து தான் சந்திரபாபு நாயுடுவை வந்து அலையன்ஸுக்கு கொண்டு வராங்க. சந்திரபாபு அது வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டியோட தான் அலையன்ஸில் இருந்தாங்க.
ம்.
அந்த அலையன்ஸை மாற்றி சந்திரபாபு நாயுடு வச்சு அலையன்ஸ் கொண்டு வராங்க. அந்த பவன் கல்யாண்லாம் கூட சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு அந்த அலையன்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பாஜகவை வந்து ஆந்திராவில் வாங்கின ஓட்டு சதவீதம் வந்து 0.85%, லெஸ் தென் 1%. ஆனால் பாஜக வந்து பார்லிமெண்ட் சீட்டு 6 சீட்டு ஜெயிக்குது. அதே மாதிரி இவர் வந்து 20 சீட்டு இவர் ஜெயிக்கிறார் சந்திரபாபு நாயுடு. அப்படி ஒரு வெற்றியை வந்து சிபி ராதாகிருஷ்ணன் கொண்டு வந்ததுனால தான் அவருக்கு இப்போது துணை ஜனாதிபதி பதவி அவருக்கு கொடுக்கல. ஸோ அப்போத்துலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. நயினார் நாகேந்திரன் வந்து சிபி ராதாகிருஷ்ணனோட சிஷ்யன், அவரை தான் வந்து மாநில தலைவராக கொண்டு வராங்க. annamalai யை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுறாங்க. annamalai யை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி சொன்னது வந்து நிர்மலா சீதாராமன்.
ம்.
கம்ப்ளீட்டாக அவங்க எடுத்து, ஏன்னா annamalai முதல்ல காலி பண்ணது வந்து கேடி ராகவன். கேடி ராகவன் வந்து நிர்மலா சீதாராமன்
ஆரம்பிச்சு வச்சதே அங்க இருந்தது, அப்படி ஆரம்பிச்சாப்ல.
அந்த ஒரு யூடியூபரை வச்சு அது பண்ணாங்க. கேடி ராகவன் வந்து நிர்மலா சீதாராமனுடைய லெப்டினன்ட். ஸோ கேடி ராகவனை அசிங்கப்படுத்தினதுன்றது வந்து அவங்களால இன்னைக்கு வரைக்கும் டைஜஸ்ட் பண்ண முடியல. தமிழ்நாடு பிஜேபியோட பிராமின் முகத்தில் முக்கியமான முகம் வந்து கேடி ராகவன். அப்போது அவங்க ஃபுல்லாக எடுத்து சொல்கிறாங்க.
ஓகே. ஆனா இப்ப இந்த மாதிரி வார் ரூம் மாதிரி வச்சு செட்டப் பண்ணி அதுல வந்து நிறைய பிசினஸ் மேன் கிட்ட நிறைய கலெக்ஷன் வாங்குறாரு, அவங்களுக்கெல்லாம் த்ரெட் எல்லாம் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காருல்ல annamalai. அந்த விஷயம் எல்லாமும் தெரிய வந்ததுங்களா?
எல்லாமே தெரியும். அவங்க ஒய்ஃப் அகிலா வந்து ஐஐஎம்ல பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்தவங்க. இவரும் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்தவர் தான் ஐபிஎஸ்க்கு முன்னாடி. அவங்க வந்து கர்நாடகாவில் முழுக்க கம்பெனி வச்சு நடத்தி நிறைய இந்த என்ன சொல்ல போகஸ் கம்பெனி அது மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க.
ம்.
அந்த கம்பெனி பேர் வந்து கோர், CORE. அந்த கம்பெனியெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
annamalai யுடைய அக்கா கணவர் சிவகுமார் அப்படின்றவர் வந்து ஒரு அண்ணாமலையார் பிரிக்ஸ் அப்படின்னு ஒரு பிரிக்ஸை ஓப்பன் பண்ணி அங்கேயே குவாரி, அங்கேயே இது மணல் எடுக்கிறதுக்கான ரைட்ஸு ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்டேருந்து மினிஸ்டர் சக்கரபாணின்னு ஒருத்தர் வந்து ரொம்ப க்ளோஸு annamalaiக்கு, annamalaiயுடைய அக்கா கணவருக்கு. அதெல்லாம் பண்ணி நிர்மலா சீதாராமன் ரெய்டு விடுறாங்க. இன்கம் டேக்ஸ் ரெய்டு விட்டு 210 crores அவங்களோட நெட்ஒர்த்தை எடுக்கிறாங்க.
இப்போ அவங்க ஃபேமிலியில அந்த பிஸ்னஸ்லாம் லாக் ஆகிதான் இருக்குது.
லாக்கில் பட் எடுத்துட்டாங்க, டீட்டெயில் எடுக்கிறாங்க, எடுத்துட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல அதை. ஏன்னா annamalai ஸ்டில் இன் பிஜேபி இல்லை, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் பட் நிர்மலா வந்து அவங்க அக்கால் கணவரை பிடிச்சி எடுக்கிறாங்க. அந்த அக்கால் கணவர் வந்து இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் பிளேயரு. annamalaiயும் அவங்க மனைவி அகிலாவும் சேர்ந்து வனனம் அப்படின்னு ஒரு கம்பெனி, போகஸ் கம்பெனி அது. அந்த கம்பெனி வந்து இங்கே வருது. இப்போ வந்து அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி 5 வருஷம் இருக்கு இல்லையா? 5 வருஷத்தில் வந்து அவர் ஏதாவது பண்ணாருன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கேஸ் போடலாம். கர்நாடகா ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஐபிஎஸ்ஸாக எங்கள் ஊரில் பணியாற்றிட்டு சம்பாரிச்சிட்டு 5 வருஷத்தில் நீ சொத்து வாங்கின அப்படின்ட்டு. 5 வருஷத்துலேயே அவர் நிறைய சொத்து வாங்கினார். அந்த 5 வருஷம் பீரியட், செக் பீரியட் முடிஞ்ச உடனே அவங்க பொண்டாட்டிக்கு ரைட்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு 90 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை வந்து வெறும் 4.5 கோடி ரூபாய்க்கு அவர் வாங்குறாரு. அது மாதிரி நிறைய he is worth around 2000 to 3000 crores
Oh my God,
without being a councillor, without winning a councillor seat.
yes.
He is worth 2000 to 3000 crores.
அப்போ வந்து
International investments தான் சவுதி, யூகே, பெங்களூர், சென்னை, எங்கே வேணா இந்தியா ஃபுல்லாக. He is a very good player.
ஆனா இப்போ amit shah நினைச்சாருன்னா இதெல்லாம் மறுபடியும் ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
Amit Shah
பதவியை தூக்கிட்டாங்க இன்னும். ஆனா
return எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரோட ரெசிக்னேஷன் லெட்டர் வாங்கி வச்சிருக்காரு, உண்மையிலேயே வாங்கி வச்சு கட்சியை விட்டு தூக்குது.
உண்மையிலே வாங்கி வச்சிருக்கிறாரு கட்சியை விட்டு தூக்குறதுக்காக. ஆனா
இப்போ வந்து அவர் வந்து டிடிவி தினகரன் கிட்ட அவர் அனுப்புகிறாரு, போய் பேசு. டிடிவி தினகரன் வந்து என்டிஏ விட்டு வெளியில் போகிறாருன்றது வந்து under the influence of Annamalai தான் வெளியில் போகிறாரு, annamalaiக்காக தான் வெளியில் போகிறாரு.
ஓ,
எனக்கு நயினார் நாகேந்திரன் பிடிக்கல, edappadi பிடிக்கல அப்படின்றார். ஸோ அவர் வெளியில் போகிறாருன்னா உன்னோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் போகிறாரு, நீ போய் பேச அவரை, திருப்பி வந்து அவரை வந்து என்டிஏக்கு கொண்டு வா அப்படின்றனால தான் இவர் போய் பேசுகிறார்.
இதே போல வேற ஒரு விருந்தினரோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.